வராரு வராரு அழகர் வராரு,
வாராரு வாராரு அழகர் வாராரு,
சப்பரம் ஏறி வராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு.
உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு.
வெட்டவெளி பட்டலிலே சாதிதனம் கூட்டிய
கட்டழகும் கண்ணழகும் கட்டழகும் காட்டி
வராரு வராரு அழகர் வராரு. ஆகாயம் பூமி எல்லாம் ஆட்டி வச்சவர் அழகர்,
ஆட்டி வச்சவர் அழகர். ஐம்பூதம் பிரிஞ்சிருந்ததை கூட்டி வச்சவர் அழகர், கூட்டி வச்சவர் அழகர்.
சமயங்களில் வேற்றுமையை ஊட்டி வச்சவர் அழகர்,
ஊட்டி வச்சவர் அழகர். சமயம் வந்தா சக்கரத்தை தீட்டி வச்சவர் அழகர், தீட்டி வச்சவர் அழகர்.
முந்தது முந்தது சாதிசனோட அழகர் கண்ணில சிக்கலையே,
வந்தது வந்தது கோடி சேனா நம்ம வைகர விக்கிற பத்தலையே.
வாராரு வாராரு அழகர் வாராரு,
வாராரு வாராரு அழகர் வாராரு.
மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய அருளாசி பெற்ற முன்னாள் அமைச்சர், வருங்கால முதலமைச்சர், நிரந்தர முதலமைச்சர் சேலத்து சிங்கம் ஐயா எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று திமுக விடியா அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கும் நமது தொகுதியின் செல்ல பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும், உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் நமது தொகுதியின் செல்ல பிள்ளை முன்னாள் முப்பது அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களை வருக வருக என்று உங்கள் கள்ளிக்குடி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் நிர்வாகிகள் சார்பாக வரவேற்று வருகின்ற பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஆட்சி ஐயா எடப்பாடியார் ஆட்சி, அம்மாவை ஆட்சி. உங்களுக்காக வரக்கூடிய அண்ணன் ஆர் பி உதயகுமார் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐம்பதாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சர் மீண்டும் அமைச்சராக வருவதற்கு உங்களுக்காக உழைப்பதற்கு உங்களை தேடி உங்கள் பாடம் கேட்டு அவர் வாக்குகள் கேட்டு கண்டன உரையாற்ற வருகின்றீர்கள். அவர் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்மளுடைய பிரபுசங்கர் அவர்கள் இப்போது உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
திமுகவின் கையாளாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி எடப்பாடி அவர்களை கோட்டைக்கு அனுப்புவோம். அனைவரும் இரட்டைலைக்கு வாக்களித்து அண்ணனை அநேக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் அமைச்சராக்கி நமது தொகுதிக்கு அதிகமான நிதியை பெற்றுக் கொடுத்து இந்த நூறு நாள் திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக ஆக்கி நூறு நாள் திட்டத்தை நூறு நாள் கூட செயல்படுத்த முடியாத திமுக அரசை கண்டித்து நமது ஆட்சிக்கு நூத்தி ஐம்பது நாட்கள் வேலையை வாங்கி நமது இரட்டைலையை மலர செய்வோம். அண்ணன் அவர்களுக்கு என்றும் இரட்டைலைக்கு கள்ளிக்குடி ஒன்றியம் இருபத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து அண்ணனை அரியணையில் ஏற்றி
இன்றுடன் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒழிந்து விட்டது. அதற்கு இந்த நம்ம கள்ளிக்குடி ஒன்றிய மக்களை சாட்சி. அனைவரும் இரட்டை சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஆர் பி உதயகுமாரன் அவர்களை வெற்றி பெற செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் உயிரிலும் மேலான எங்களை வாழ வைக்கின்ற தாய்மார்களே, இந்த கொளுத்துகிற வெயிலையும் பொருட்படுத்தாமல் தாய் உள்ளத்தோடு வருகை தந்து இந்த கள்ளிக்குடி ஒன்றியம் இரட்டை இலையுடைய கோட்டையாக, எம்ஜிஆருடைய கோட்டையாக, அம்மாவுடைய கோட்டையாக நாங்கள் எத்தனை தவம் செய்தாலும் எத்தனை புண்ணியம் செய்தாலும் உங்களுக்கு சேவை ஆற்றுகிற இந்த மகத்தான வாய்ப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலைக்கு வழங்கி இருக்கிற இந்த கள்ளிக்குடிக்கு நான் பாதம் தொட்டு வணங்கி நன்றியை தெரிவித்து, எனக்கு முன்னாலே எல்லோரும் இங்கே கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய தம்பி பிரபு அவர்களும், தம்பி அன்னமுத்து அவர்களும், தம்பி கண்ணன் அவர்களும், அண்ணன் மூசிச முருகன் அவர்களும் ரத்து செய்து விட்டார்கள் என்கிற பொய் பிரச்சாரத்தை செய்கிற காரணத்தினால நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தோழமைக்கு தோள் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியில முருகன் அவர்களும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் மக்கள் செல்வர் காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் வந்து அங்கே நூறு நாள் வேலை எடப்பாடியார் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, எடப்பாடியாரால் தான் நூத்தி ஐம்பது நாட்களாக கொடுக்க முடியும் என்று அந்த நம்பிக்கையோடு வந்திருந்தார்கள். கல்லுப்பட்டியிலே அண்ணன் ராமசாமி அவருடைய தலைமையிலே இங்கே அன்னமுத்தும் பிரபு அவர்களும் இங்கே கண்ணன் அவர்களும் இங்கே எழுச்சியோடு செய்திருக்கிறார்கள். ஆகவே நான் நீண்ட நிறைய நேரம் உங்களிடத்தில் இந்த வெயிலிலே பல முறை உங்களை சந்தித்திருக்கிறேன், உங்களோடு பேசியிருக்கிறேன். உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு காலையில நம்முடைய ஸ்டாலின் முதலமைச்சருக்கு காய்ச்சல் வந்துருச்சு. என்ன காய்ச்சல்னா தேர்தல் காய்ச்சல். அதுக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், மார்ச் மாசம் உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா, அதோட இந்த கோடைகால சிறப்பு தொகுப்பாக ரெண்டாயிரம்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்குல போடுறதா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா ஸ்டாலின் அவர்களே, உலக நடிப்புடா சாமி, சிவாஜி கணேசன் இறக்கலப்பா, உன் வடிவத்துல உயிரோடு இருக்க ஐந்தாண்டு காலம் இந்த மக்களை புறக்கணித்த ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு ஐயாயிரம் அல்ல, உங்கள் சொத்தை எழுதி கொடுத்தாலும் திமுகவுக்கு வாக்களிப்பதற்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை. யாரை ஏமாத்துறீங்க? இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அத்தனை ஊராட்சி ஒன்றியங்களிலும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு போட்டியா நேற்று காலையில ஆர்ப்பாட்டம்னாரு, கூட்டம் வராதுன்னு உடனே வெயில்ல வரமாட்டாங்கன்னு உடனே மாலையில மாத்தினாரு. காலையில மாத்தினாலும் மாலையில மாத்தினாலும் உங்களை ஆட்சியிலிருந்து மாத்த போவது உறுதி என்ற அடிப்படையில அதுவும் பிளாப்பா போச்சு. ஸ்டாலின் அவர்களே, கள்ளிக்குடியில உங்க உளவுத்துறையில இருந்து வீடியோ கால்ல பாருங்க. எங்க தாய்மார்கள், எங்களை வாழ வைக்கிற தெய்வங்கள் கொளுத்துகிற வெயிலிலே ஆட்சி மாற்றத்திற்காக தயாராக இருக்கிறார்கள். ஆகவே என் வணக்கத்துக்குரியவர்களே, எங்கள் உயிரிலும் மேலானவர்களே, நேற்று வந்து ஒரு கருணாநிதி குடும்பத்திலிருந்து, கலைஞர் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் முக்கியஸ்தர், கலைஞருடைய கருவூலமாக, இன்றைக்கு திமுகவுடைய கருவூலமாக ஸ்டாலின் அவருடைய மருமகன் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பராக இருந்த சபரீசன் அவர்கள் இங்கே மதுரையிலே திருமங்கலத்திலே முகாமிட்டு மதுரையிலே பத்து தொகுதியை வெல்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சபரீசன் சார், சபரீசன் சார், சர்வேவுடைய சூரப்புலியான சபரீசன் சார், நீங்க கள்ளிக்குடிக்கு வந்து எங்க தாய்மார்களை பாருங்கள். இங்கே இரட்டையினுடைய கோட்டை, இங்கே இந்த திருமங்கலம் தொகுதி சேவைக்குத்தான், சேவைக்காகத்தான், அன்பு அன்புக்காகத்தான், சேவைக்காகத்தான், மக்கள் சேவைக்காகத்தான் அடிபணிவார்களே தவிர உங்கள் ஆணவத்திற்கும் உங்கள் தேவைக்கும் திருமங்கலம் தொகுதி இந்த தமிழ்நாட்டு மக்கள் அடிமையாக மாட்டார்கள். உங்களுக்கு தைரியம் இருந்தா, தில் இருந்தா, இந்த கள்ளிக்குடி மண்ணிலிருந்து இந்த கொளுத்துகிற வெயில சொல்றேன், சபரீசன் சார், சபரீசன் சார், திருமங்கலம் தொகுதிக்கு வாங்க, நீங்க நில்லுங்க, இங்க இரட்டைகளை வெல்வதை பாருங்கள் என்று சொல்லி இது இரட்டையுடைய கோட்டை என்பதை சொல்லி எங்கள் வாழ்நாளெல்லாம் எங்கள் உயிரிலும் எங்கள் உயிரிலும் மேலான எங்களை வாழ வைக்கிற தாய்மார்களே, எத்தனை நன்றிகள் சொன்னாலும் அது வார்த்தையால் சொன்னால் அது இலக்கணமாக இருக்காது. நான் என்னை பெத்தெடுத்த தாய் மீதும் என்னை வளர்த்தெடுத்த புரட்சித் தலைவி அம்மா மீதும் சத்தியமாக சொல்லுகிறேன், என் வாழ்நாளெல்லாம் உங்கள் காலடி நிழலிலே உழைப்பேன், நன்றியாக வாழ்ந்து காட்டுவேன். உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு வேலைக்காரனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் குடும்பத்திலே ஒருவனாக இருந்து உங்கள் வீட்டிலே விளக்கேற்றி வைப்பேன் என்கிற உறுதியை தெரிவித்து, இதை கொளுத்துற வெயிலையும் பொருட்படுத்தாம, ஏன்னா உங்களை பார்த்து பயந்து சூரியன் மறையுது, அப்புறம் வருது, அப்புறம் போகுது வருது, ஆனா போக போவது உறுதி. அதனால என் அன்புக்குரியவர்களே, வருகிற ஒன்னாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக மதுராந்தகத்திலே தொடங்கி அந்த வெற்றி வரலாற்றிலே நம்முடைய விமான நிலையத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த மைதானத்திலே எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டிய அந்த மைதானத்திலே மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், தோழமை கட்சிகள் எல்லாம் பங்கேற்கிற தலைவர்கள் எல்லாம் பங்கேற்கிற அந்த பொதுக்கூட்டத்திலே கள்ளிக்குடியிலே இதை விட பத்து மடங்கு பங்கேற்போம் என்கிற அந்த உறுதியோடு அழைப்போடு இப்போது அருமை தம்பி இளைஞர் இளம்பெண்கள் பாசறையுடைய மாவட்ட செயலாளர் ஐந்து நிமிடங்கள் அந்த கோஷங்களை எழுப்புவார்கள். நீங்கள் எழுப்புகிற கோஷம் கோட்டையில இருக்கிற ஸ்டாலின் வீட்டுக்கு போகிற நேரம் வந்துவிட்டது என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று கேட்டு, நமக்காக ஒருத்தர் கூட அசையாம மன உறுதியோடு தூண்களாக நின்று இரட்டை இலையை தாங்கி பிடிக்கிற என் தெய்வங்களே, உங்களுக்கு நன்றி கோடி கோடியாக நான் உங்கள் காலடியிலே சமர்ப்பிக்கிறேன்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
நிர்வாக திறமையற்ற நிர்வாக திறமையற்ற நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் முகத்திலே கிழிக்கும் போராட்டம், முகத்திலே கிழிக்கும் போராட்டம், முகத்திலே கிழிக்கும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து போராட்டம்,
ஸ்டாலின் அரசு முகத்திலே கிழிக்கும் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து போராட்டம்,
விடியா திமுக அரசை கண்டித்து போராட்டம்.
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
விடியா திமுக அரசு,
தேசிய ஊரக வேலை வாய்ப்பு,
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில்
உறுதி திட்டத்தின் நூத்தி ஐம்பது நாள் வேலை நாட்கள் உயர்த்தப்படும் என்று உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
நூத்தி ஐம்பது நாட்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
இத்திட்டம் பேரூராட்சிகளிலும் விரிவாக்கப்படும் என்று கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
இத்திட்டம் பேரூராட்சிகளிலும் விரிவாக்கப்படும் என்று
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத,
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத,
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
உங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினே, உங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினே கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது, திமுகவின் வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது,
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது. திமுக வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது, திமுக வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது,
திமுக வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது.
அம்பலமாச்சு, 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 மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதி அம்பலமாச்சு, பொய் வாக்குறுதி அம்பலமாச்சு.
அம்பலமாச்சு, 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 அம்பலமாச்சு. மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு, பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு.
கண்டிக்கின்றோம், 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 தேசிய ஊரக வேலை வாய்ப்பு
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில்
உறுதி திட்டத்தில் இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே
இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே
இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே பணி வழங்கிய ஏழை எளிய மக்களை ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 இத்திட்டத்தில் பணியாற்றியிருக்கும்
இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே பணி வழங்கிய ஏழை எளிய மக்களை ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இத்திட்டத்தில் பணியாற்றியிருக்கான ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத
ஓய்வூதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், மக்கள் விரோத
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
மக்கள் விரோத
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி தேசிய ஊரக
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம். கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை நூத்தி இருபத்தஞ்சு நாட்களாக
வேலை உறுதி திட்டத்தை நூத்தி இருபத்தஞ்சு நாட்களாக உயர்த்திய மத்திய அரசு செயலிட்ட பணிகள் எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி அரங்கேற்றி திசை திருப்பும் திசை திருப்பும் பொம்மை முதலமைச்சரே பொம்மை முதலமைச்சரே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
உயர்த்திய மத்திய அரசு செய்த பணிகள் எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி அரங்கேற்றி திசை திருப்பும் திசை திருப்பும் பொம்மை முதலமைச்சரே பொம்மை முதலமைச்சரே
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஏமாற்றாதே, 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 ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே, ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே, ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, தேசிய வேலை ஊரக ஊதிய திட்டம் ரத்து என்று பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, ரத்து என்று பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. தேசிய வேலை ஊரக உறுதி திட்டம் ரத்து என்று பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, ரத்து என்று பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
ஏமாற்றாதே, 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 தேசிய ஊரக
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
தேசிய ஊரக
வேலை உறுதி திட்ட பணியாளர்களே பொய் சொல்லி ஏமாற்றாதே, பொய் சொல்லி ஏமாற்றாதே, அழித்து விடாதே, அழித்து விடாதே, அழித்து விடாதே, அழித்து விடாதே, பொய் மூட்டைகளை அழித்து விடாதே, பொய் மூட்டைகளை அழித்து விடாதே, விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, அழிக்காதே, அழிக்காதே, ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே,
வேலை உறுதி திட்டம் பணியாளர்களே பொய் சொல்லி ஏமாற்றாதே, பொய் சொல்லி ஏமாற்றாதே. அழித்து விடாதே, அழித்து விடாதே, அழித்து விடாதே, அழித்து விடாதே. பொய் மூட்டைகளை அழித்து விடாதே, பொய் மூட்டைகளை அழித்து விடாதே. விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, அடிக்காதே, அடிக்காதே. ஏழை எளிய மக்களே, ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே. எங்கு ஊழல் எதிரி ஊழல், எங்கு ஊழல் எதிரி ஊழல், எங்கு ஊழல் எதிரி ஊழல், எங்கு ஊழல் எதிரி ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கு ஊழல் எதிரி ஊழல், எங்கு ஊழல் எதிரி ஊழல், எங்கு ஊழல் எதிரி ஊழல், எங்கு ஊழல் எதிரி ஊழல். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு, முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே, துணை போகாதே,
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. துணை முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே, துணை போகாதே. பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அத்தனை தோழமை கட்சிகளுக்கு நன்றி தெரிவித்து கிளை செயலாளர்
தஞ்சாவூர் கோபுரம் தான் தலப்பாக கட்டிக்கொண்டு நட நடந்து வாரத போல் நம்ம ஐயா வாராரு. கர்ணன் கொடுத்தது என்ன, சீதக்காதி தந்தது என்ன, ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போல வாராரு. இல்ல என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி தேரழகா தெருமேல வாராரு. ஏஇடி எதிர வந்த கண்ணே எமச்சதில்ல தமிழ பரம்பரைக்கே தன் மனமா வாராரு. தங்க தமிழ்நாட்டு சிங்க தமிழம் வாராரு, கருப்பு சூரியனா கம்பீரமா வாராரு. ஏழ சனங்களுக்கு பங்காளியா வாராரு, வாரி கொடுப்பதிலே வரலாற வாராரு. ஐயா ஊர்வலத்தில் ஆராத்தி எடுக்கத்தான் ஆகாச சூரியனே ஆசைப்படும் நீ பாரு. சொன்னா சொன்ன சொல்லில் சத்தியம் அணிப்பாரு, நின்னா நின்ன இடம் நிச்சயமா ஜெயிப்பாரு. ஏசரி சமுத்திரமே எங்க வீதியில கைவீசி வாரத போல் தவசி ஐயா வாராரு. ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வராரு. திருசூல மீச வச்சு தீப்பொறிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபரப்ப வராரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பஞ்சாலங்குறிச்சி கட்ட பொம்மை வாராரு. கடாரம் கொண்ட எங்க ரசரசம் வாராரு.
வாடிய மனிதனின் கோரிக்கையை இவன் வாழ்க்கை நாளை மீட்டு தரும். கையை அசைத்தால் உனக்கு பின்னால் கடலலை போல கூட்டம் வரும். உள்ளதெல்லாம் அள்ளி தரும் வள்ளல் இவன் தானோ, உச்சி முதல் பாதம் வரை உன்னை போல யாரோ. உள்ளதெல்லாம் அள்ளி தரும் வள்ளல் இவன் தானோ, உச்சி முதல் பாதம் வரை உன்னை போல யாரோ. இமயத்தை மீசையால் கயிறு கட்டி இழுப்பவன், கூரை வீடுகளில் கூடு கட்டி வசிப்பவன், பொய்யை எரிக்கின்ற இவன் வெயில் மனிதன், நம் கண்ணின் மணியானான் இந்த கருப்பு தமிழன். பொய்யை எரிக்கின்ற இவன் வெயில் மனிதன், நம் கண்ணின் மணியானான் இந்த கருப்பு தமிழன். பிரஜாவரா.